கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய சோதனைகள் இருக்குது, எப்பொழுதும் நம்ம வாழ்க்கை வனாந்தரமாக இருக்குது, இந்த வனாந்தரமான வாழ்க்கை, இந்த சோதனையுள்ள வாழ்க்கை எப்போ முடியுனே தெரியலன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் யோசிச்சது உண்டு இல்லையா? ஏன்னா நம்மளால் அந்த வனாந்தரமான வாழ்க்கையை நம்மளால் தனியாக கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை இல்லை, கடவுள் வந்து ஆவியுள்ள வாழ்க்கை நமக்கு தேவை இல்லை. இயேசு கிறிஸ்து நீங்கள் பாருங்களேன், யோர்தான் நதியிலேருந்து வராரு. அதாவது யோவான் ஞானஸ்நானம் கொடுத்தோன்னே புறா போல ஆவியானவர் இயேசு கிறிஸ்து மேலே இறங்குறாங்க. ஆவியில் நிரம்பினவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு, வரும்போது ஆவியானவர் என்ன பண்ணுறாரு, 40 நாள் அவரை சோதிக்கிறதுக்காக வனாந்திரத்துக்கு கூட்டிகிட்டு போறார். யார் மூலியமா சோதிக்கப்படுறார்? சாத்தான் மூலியமா. அவர் பிறக்கும் போது ஆவியானவரால தான் பிறந்தார் இல்லையா? இயேசு கிறிஸ்து அவ்வளோ வல்லமையா இருந்தாலும் அவருக்கும் ஒரு சோதனை வருது. ஏன்னா தேவன் அவர் வந்து ஒரு பெரிய திட்டத்துக்கு கொண்டு போறார். அடுத்த 3 ஆண்டுகள் இயேசு கிறிஸ்துவை கொண்டு ஒரு பெரிய ஊழியம் செய்ய வேண்டியிருக்கு. அதற்காக என்ன பண்றாரு, பிதாவானவர் வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து தயார் பண்றார். அது எப்படி தயார் பண்றாருன்னா, அவரை பலப்படுத்துறாரு ஃபர்ஸ்ட் இல்லை, ஆவியானவரை கொடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவரை கொண்டு போய் 40 நாள் வனாந்திரமான இடத்துல வச்சு அவர் வந்து டெஸ்ட் பண்றார். நம்ம வாழ்க்கையை நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம வந்து ஆவிக்குரியவராக இருக்கிறோமா? நிறைய நேரம் நமக்கு சோதனைகள் வருது. ஆனா அந்த சோதனை வந்து கடவுள் நம்மளை வந்து கூட்டிட்டு போறாரா இல்லை சாத்தான் கூட்டிட்டு போறாரான்னு நம்ம பார்க்கணும். கடவுள் நம்மளை கூட்டிட்டு போனாருன்னா நமக்கு ஒரு பெரிய அமைதி இருக்குங்க, ஒரு சமாதானம் இருக்கும். கடவுள் இந்த பாதையை வந்து நம்மளை வந்து காப்பாற்றிடுவாரு, நம்மளை வந்து இந்த கரையை கடக்க வச்சிருவாருங்கிற ஒரு பெரிய நிம்மதி நமக்கு இருக்கும். அப்படி இல்லை சாத்தான் தான் கூட்டிட்டு போறான்னா நமக்கு வந்து வனாந்தரத்துல எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, டைரக்ஷன்ஸே இருக்காது, எங்க பார்த்தாலும் மணல் தான், குடிக்க தண்ணி இருக்காது, நிழல் இருக்காது, எங்க போவோன்னே நமக்கு ஒரு டைரக்ஷன்ஸ் இல்லாத வாழ்க்கை, இல்லை திசை இல்லாத வாழ்க்கை நமக்கு இருந்து கொண்டு இருக்கும். ஆனால் வந்து ஆவியானவர் கூட்டிட்டு போகும்போது, கடவுள் கூட்டிட்டு போகும்போது நம்மளை பலப்படுத்துவாருங்க இல்லை. அதுதான் 40 நாளும் பார்த்தீங்கன்னா யார் கூட போராடிட்டு இருக்காரு, சாத்தான் கூட. சாத்தான் என்ன பண்றான்னா வசனத்தினால அவருக்கு வந்து நிறைய சோதனைகள் கொடுக்குறான். நீங்க பாருங்களேன், ஒவ்வொரு வசனமா கொடுக்குறான். அதுக்கு பதிலாக என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்து வசனத்தை கொடுக்குறாரு. இல்லை, நிறைய நேரம் நமக்கும் நிறைய வசனங்கள் தெரியும் இல்லை, நமக்கு மேபி ஒரு வசனம் 2 வசனம் தெரியும். ஆனா தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னா, நீ முழு பைபிளும் தெரிஞ்சுக்கோ. ஏன்னா வந்து நம்ம நிறைய நேரம் வசனத்தை தெரிஞ்சவர்களே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், வழி விலகி போயிடும். ஏன்னா ஒரு வசனத்தை கோட் பண்ணிட்டு கர்த்தர் வந்து என்னை வந்து பெருக பண்ணுவார், கர்த்தர் உங்கள்கிட்ட சொன்னாரா இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பைபிள் இருக்கிற எல்லாமே நமக்கு தான். ஆனால் நமக்குன்னு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் வந்து நமக்கு கொடுப்பார். ஆக்சுவலாக அவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நம்ம நிறைய நேரம் என்ன பண்ணிடுறோம், மற்றவங்களை பார்த்து இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு சொல்லி என்ன பண்றோம், அதை கேட்டுட்டு அதை கிளைம் பண்ணுன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், நிறைய நேரம் வந்து நம்ம வந்து சோர்ந்து போயிடும். ஆனால் தேவன் இந்த வனாந்தரமான வாழ்க்கையில கூட்டிட்டு போகும்போது நம்மளை என்ன பண்றார், புடமிடுகிறார். இல்லை, நம்ம அவருக்கு ஒரு வேலை வச்சிருக்காரு, நம்ம மூலியமா ஒரு வேலை ஆகணும். அந்த வேலையை முடிக்கிறதுக்காக தேவன் என்ன பண்றாருன்னா நம்மளை வந்து வனாந்தரமான வாழ்க்கையில கூட்டிட்டு போறாரு. சும்மா கூட்டிட்டு போறாங்க, ஆவியானவர் அபிஷேகத்தோட கூட்டிட்டு போறாரு. இல்ல, இயேசு கிறிஸ்து பாருங்களேன், அந்த 40 நாளும் ஜெயிச்சு வெளியே வர்றார். நம்மளும் அப்படி.